food ட்ரக் நாங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு நல்ல ப்ராடக்ட் நான் ரெடி பண்றேன், வாங்குறவங்க மறுபடியும் வந்து வந்து வாங்குறாங்க, நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு, எங்க ஃபேமிலிக்கு இந்த மாதிரி சொல்றாங்க. பட் எனக்கு வந்து இன்னும் நிறைய மக்களை ரீச் அவுட் பண்ணணும், மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா வாங்கிக்குவாங்க, குவாலிட்டியா இருக்குன்றதுனால. ஆனா கடைக்கு போய் நம்ம கடை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா அது மாசம் வாடகை கொடுக்கணும், இந்த மாதிரி பட்ஜெட் வந்து எனக்கு கட்டுப்படி ஆகலைங்க. அதனால நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ வெறும் டேபிள் சேர் போட்டு நாங்க காலேஜ் முன்னாடி எல்லாம் உட்காந்து நான் சேல் பண்ணேன். அப்பதான் நான் உட்காந்து அங்க பாத்துட்டு இருந்தப்போ ஐஸ்கிரீம் குல்ஃபி வண்டி எல்லாம் போவாங்க இல்லையா, தள்ளு வண்டி, இந்த மாதிரி சைக்கிள்ல ஓட்டிட்டு போனப்போ நாம ஏன் மக்களுக்கு போய் ரீச் அவுட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு யோசிச்சேங்க. அப்புறம் குல்ஃபி வண்டி எல்லாம் ரெடி பண்ற கடை எங்க ரெடி பண்றாங்கன்றது நான் தொலைவுனேன். சோ அங்க போயிட்டு நான் வந்து குல்ஃபி எல்லாம் ரெடி பண்ணலங்க, என்னோட ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணி தருவீங்களா அப்படின்னா அவங்களும் ரெடி பண்ணி தரோம், பட் இந்த மாதிரி நாங்க பண்ணதுல ஒரு ஐடியா சொல்லுங்க, நாங்க வந்து ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. சோ உட்காந்து வரைஞ்சு எனக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே வேணும், இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து நான் இந்த மாதிரி லட்டு எல்லாம் ரெடி பண்றேன், சோ இந்த மாதிரி பாட்டில் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி வேணும், மக்களுக்கு தெரியணும் இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட் இருக்கு அப்படின்றத டிஸ்பிளேல நான் வைக்கணும் அப்படின்றதுக்காக இது வரைஞ்சு ரெடி பண்ணி பண்ணதாங்க இந்த food ட்ரக். அவங்க எங்களுக்கு நல்லாவே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இது வண்டி வந்து ஈவிங்க, நம்ம பெட்ரோல்ல வந்து ஆர்டிஓ ஆபீஸ்ல அலௌடு இல்லைங்க, சேல்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சு சேல் பண்ணக்கூடாது. ஸோ அதனால ஈவில தான் அவங்க குல்ஃபி வண்டி இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, food ட்ரக்ஸ் எல்லாமே.